கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜென்மத்திலேயே சுக்கிர பகவான், சுயஸ்தானத்திலேயே சுக்கிரன். பொதுவா சுயஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கான் அப்படின் போது கடகம் என் சுயம் சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. நீங்களே ரொம்ப அழகா இருந்தவங்கதான், அன்பானவங்க தான், ஆஹ் நல்ல வந்து பாருங்க பிளசண்டா இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். பட் இருந்தாலும் எனக்கு என்னோட அவுட்லுக் சார்ந்து நிறைய ஆசைகள் இருக்கு. நான் ரொம்ப கல்ச்சர்டா இருக்கேன், நான் ரொம்ப வெஸ்டர்னைஸ்ட் ஆகணும், நல்லா ஹேர் கட் பண்ணணும், நல்லா வந்து பாருங்க பியூட்டி பார்லர் போயிட்டு நல்லா எனக்கு மேக்கப் பண்ணிக்கணும், நிறைய வந்து பாருங்க பேஷன் ஜுவல்லரிஸ், மேட்சிங் அக்சசரிஸ் வாங்கணும், நல்ல நாலஞ்சு பட்டு புடவை வாங்கணும், அட இருபது பட்டு புடவை வாங்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கு. என்னோட சுயம் சார்ந்து நான் என்னை மாத்திக்கணும் அப்படின்னு இப்படிலாம் ஆசைப்படுறேன் அப்படின்னா இந்த காலகட்டம் எக்ஸாக்ட் டைம் அப்படின்னு சொல்லலாம், பர்ஃபெக்ட் டைம் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் பதினாலு வரைக்கும் இதெல்லாம் நீங்க செய்யலாம். ஏன்னா வந்து சுக்கிரனே உங்க சுயஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான், புரியுதுங்களா? அப்ப செப்டம்பர் பதினாலு வரைக்கும் நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. அதுக்கு மேல சுக்கிரன் வந்து சுயஸ்தானத்துல இருக்கான் போது நம்ம என்ன பிரச்சனை இருக்குனாலும் நம்ம சந்தோஷமா இருப்போம். ஒரு சந்தோஷமான நிலையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனசுக்கு சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பான். இது ஒரு பெரிய பிளஸ். செப்டம்பர் பதினாலு சுக்கிர பகவான் வந்து பாருங்க சுயஸ்தானத்துல இருந்து ரெண்டாம் பாவத்துக்கு வரான், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு வரான். செப்டம்பர் பதினாலு வரைக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரியன், கேது, புதன் மூணு பேரும் இருக்காங்க. அப்ப குடும்பத்துல வந்து பாருங்க அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேரும் அவங்கவுங்க உண்டு, அவங்கவுங்க வேலை உண்டு. யாரும் யார் கூட இப்படி இருக்க மாட்டாங்க. எல்லாரும் இவங்க கூட இப்படி அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாட்டுன்னு செய்வாங்க. ஒரு பெருசா வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல பிணைப்பு, ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றதுல இருக்காது. ஆனா செப்டம்பர் பதினாலு சுக்கிரன் இங்க வந்து சேர்ந்த பின்னாடி குடும்பத்துல ஒரு இணைப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, திடீர் தன பிராப்தி, வசதி வாய்ப்பு, ஏதோ ஒண்ணு. நான் நூறு ரூபாய் டெய்லி செலவு பண்றேன்னா எனக்கு நூறு ரூபாய் வருமானம் அப்படின்றது வந்துரும். இது சுக்கிரனே, இதுக்கு வந்து பாருங்க சுக்கிரனே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் செப்டம்பர் பதினஞ்சு வந்து பாருங்க புதன் வந்து இந்த ரெண்டாம் பாவத்துல இருந்து பிரிஞ்சு வந்து மூணாம் பாவத்துல கன்னியில உச்சம் பெற்று உட்கார்றாரு. செப்டம்பர் பதினாறு புதனுக்கு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் வந்துருவார். அப்ப செப்டம்பர் பதினாலுல இருந்து சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை கன்னியில், இதை புத்த ஆதித்ய யோகம் சொல்லுவாங்க. ஆனா சனியினோட வக்ர பார்வை இருக்கு. இந்த கன்னி அப்படின்றது உங்களுக்கு என்ன, மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். அப்ப தம்பி தங்கச்சி கிட்ட தேவையில்லாத நீங்க வந்து நான் நான் நீ பெரியவளா நான் பெரியவளா, நான் தானே உன்னை படிக்க வச்சேன், நீ என்ன என்னை எதிர்த்து பேசுற, அப்படி இப்படின்னு சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களோட ஒரு முரட்டுத்தனத்தினால தம்பி தங்கச்சினோட ஒரு சண்டை போடலாம், ஒரு மனஸ்தாபம், மனசஞ்சலம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இன்னொரு விதத்துல பிளஸ் என்ன அப்படின்னா உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். அதே மாதிரி பாருங்க செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் மூணாம் பாவத்துல செவ்வாய் இருக்கார். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல செவ்வாய். அப்ப தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும். ஆனா தம்பி தங்கச்சி கிட்ட நமக்கு வாக்குவாதம், மனக்கசப்பு, மனசஞ்சலம், ஒரு பிரிவினை அப்படி எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த செப்டம்பர் மாசம் முழுசுமே தம்பி தங்கச்சி கிட்ட பெரிய லெவல்ல சண்டை பிரச்சனை இதெல்லாம் வேண்டாம், இதுல கவனமா இருந்துக்கோங்க. செப்டம்பர் பதிமூணு மூணாம் பாவத்துல இருந்து செவ்வாய் நாலாம் பாவத்துக்கு வந்து உட்கார்றார்.
பொதுவா சுக தாயார் ஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது சுகம், காசு, கம்ஃபர்ட், வசதி வாய்ப்பு அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதெல்லாம் நல்லாவே இருக்கும். ஆனா அம்மாக்கும் எனக்கும் பெருசா கருத்து வேறுபாடு இருக்கு, அம்மாக்கும் எனக்கும் பெருசா ஒத்து வர மாட்டேங்குது, அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, அம்மாக்கு வைத்தியம் பண்ணணும், அம்மாவை ஹாஸ்பிட்டல் சேர்க்கிறேன், அம்மாக்கு மருந்து வாங்கி கொடுக்குறேன், இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பட் நூறு பர்சன்ட் இம்பாக்ட் அப்படின்றது இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு மங்கள யோகம் அப்படின்னு இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் கவனம் அப்படின்றது தேவை. எட்டாம் பாவத்துல ராகு, அஷ்டமத்து ராகு. ஐயோ அஷ்டமத்து ராகு ஆச்சேம்மா. பொதுவா அஷ்டமத்து ராகு அப்படின்னும் போது மன சஞ்சலத்தை கொடுப்பான், நம்மளுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலையை கொடுப்பான், வயிறு சார்ந்த உபாதைகளை கொடுப்பான், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸை கொடுப்பான். அதெல்லாம் உண்மைதான். ஆனா உண்மையாவே சுய ஜாதகத்திலேயே அஷ்டமத்துல ராகு இருக்கா அப்படின்னாலும் திடீர் தன பிராப்தி அப்படின்றதும் ஒண்ணு கொடுப்பான், பிளஸும் உண்டு, அதை யாரும் சொல்றது இல்ல. பட் பியாண்ட் that இப்ப அஷ்டமத்து ராகுவை பத்தி நம்ம ஒரு வருஷம் கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப அஷ்டமத்து ராகு இவ்வளோக்கு எடுக்கணும் அப்படின்னா இவ்வளோண்டு தான் கொடுப்பான். ஸோ அவளை பத்தி கவலைப்படாதீங்க. அதுக்கும் மேல ஒன்பதாம் பாவம் பாக்கியத்துல சனி. பாக்கியத்துல சனி அப்படின் போது சனி பாக்கிய சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, பாக்கிய சனியா வந்து உட்கார்ந்துருக்காரு உட்கார்ந்துருக்காருன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு நல்லதும் செய்யலையேம்மா. சனிதான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கானேம்மா. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். இருபத்தி ஏழுக்கு மேல வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறான். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி திருப்பி அவன் ஓட்டம் பிடிப்ப ஆரம்பிப்பான். திருப்பி உங்களுக்கு நிறைய நல்லது அப்படின்றது வரும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பன்னெண்டாம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல குரு பகவான், மோட்ச விரயஸ்தானத்துல குரு பகவான். அப்ப என்ன பண்ணுவேன் நாங்க வந்து பாருங்க, இப்ப நான் தான் கடகம் அப்படின்னா நான் நிறைய கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுவேன், தீர்த்த யாத்திரை போகணும்னு ஆசைப்படுவேன். சுப செலவுகள் அப்படின்றது எங்க வீட்டுல இருக்கும். ஒரு வீடு கட்டுறது, ஒரு கிரகப்பிரவேசம் பண்றது, ஒரு நிலப்புல வாங்குறது, பிள்ளைக்கு நகை நட்டு வாங்குறது. நகை நட்டுன்னா நூறு பவுன் வாங்கினாதான் நகை நட்டு இல்லைங்க, ஒரு கிராம் வாங்கினா கூட அது நகை நட்டு தான், புரியுதுங்களா? அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு வரன் வந்துச்சு அப்படின்னா கல்யாணம் பண்றது, கல்யாணம் பெரிய லெவல்ல பிரம்மாண்டமா பண்றது, அது மட்டும் இல்ல, நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோயில்ல கூட பண்ணலாம். அப்படி ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்றது நம்ம வீட்டுல வரும், புரியுதுங்களா? அப்போ ஆன் the whole Kadakam எங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குங்க? ஒரு சில விஷயத்துல கவனம் அப்படின்றது சொல்லியிருக்கேன், அதுல மட்டும் கவனமா இருக்கீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் இனிய மாதமா உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணுமா? ஏன்னா இந்த மாசம் எனக்கு என்ன நடக்கும், இல்லைன்னா எனக்கு வேற ஆஹ் லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.